கீழ்காணும் எல்லைகளை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து limit x tends to infinity 2x² minus 3 divided by x² minus 5x plus 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கணக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன். ஸோ நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா வந்து limit x tends to infinity 2x² minus 3 divided by x² minus 5x plus 3. இப்போ நம்ம வந்து எக்ஸ் டென்ஸ் டு இன்ஃபினிட்டி அப்படிங்கும்போது என்னது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்க காரணம்னா இது வந்து இன்ஃபினிட்டி ஆயிரும், டிவைடட் பை இங்கேயும் இன்ஃபினிட்டி. இது வந்து என்னது நமக்கு தேரப்பெறா வடிவம். ஸோ தேரப்பெறா வடிவம் இருந்தது அப்படின்னா என்னது, நம்மளால வந்து லோபிதால் விதியை வந்து பயன்படுத்த முடியும். ஸோ நமக்கு என்னது லோபிதால் விதியை இங்கே வந்து பயன்படுத்த போகிறோம். Limit x tends to infinity 2x² minus 3 divided by x² minus 5x plus 3 is equal to so limit x tends to infinity. L'Hopital விதி என்ன சொல்லுது அப்படின்னா இதனோட டெரிவேட்டிவ் டிவைட் பை இதனோட டெரிவேட்டிவ், அதுக்கு லிமிட் எடுக்கிறது நமக்கு கொடுத்துருக்க கணக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, ஸோ இப்போ இதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஸ் பண்ணும்போது 2x கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு 2 இருக்கிறதுனால 4x. Okay, minus 3ங்கிறது மாறிலி உறுப்பு, அதனால அது வந்து 0 ஆயிரும். டிவைடட் பை இங்கே என்னது 2x minus 5, minus 5x difference பண்ணும்போது மைனஸ் 5 மட்டும் கிடைக்கும். இந்த 3ங்கிறது மாறிலி உறுப்பு, அதனால 0. ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம லிமிட் அப்ளை பண்ணலாம் என்னது, இங்கே மேலே எக்ஸ் இருக்கிறதுனால அது இன்ஃபினிட்டி போயிடும், இங்கேயும் கீழே வந்து என்னது எக்ஸ் இருக்கிறதுனால அது இன்ஃபினிட்டி போயிடும். இதுவும் நமக்கு தேரப்பெறா வடிவம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா இன்னொரு டைம் வந்து என்னது நம்ம லோபிதால் விதியை வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ என்ன கிடைக்குது அப்படின்னா 2x² minus 3 divide by x² minus 5x plus 3 is equal to நமக்கு இதுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்குங்க, limit x tends to infinity. இங்கே 4x differentiate பண்ணும்போது நமக்கு 4 கிடைக்கும். இங்கே 2x differentiate பண்ணும்போது நமக்கு 2 கிடைக்கும். இந்த மைனஸ் 5ங்கிறது 0 ஆயிரும். ஸோ 4/2 இங்கே வந்து என்னது எக்ஸ் டேமே இல்லை, அதனால லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு இன்ஃபினிட்டிங்கிறது என்னது ஒரு மீனிங்லெஸ். ஸோ 4/2ங்கிறது என்னது 2. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி. Limit x tends to infinity 2x² minus 3 divided by x² minus 5x plus 3 is equal to 2.